உலகெங்கிலும் நடக்கும் முக்கிய நிகழ்வுகளை குறுஞ்செய்தி வடிவத்தில் தெரிந்து கொள்ள ஆதன் செயலியை டவுன்லோட் செய்யுங்கள். ஆதன் செயலியை டவுன்லோட் செய்ய டிஸ்கிரிப்ஷனில் உள்ள லிங்கை கிளிக் செய்யவும்.
ஒருத்தருடைய ஜாதகத்துல கர்மாவை எப்படி தெரிஞ்சுக்கிறது?
நம்ம ஜாதகத்தில் ஆறாம் பாவம் தான் அது செய்யும். அந்த ஆறாம் பாவத்துக்குள்ளதை நம்ம திருப்பி செய்தால், ஒரு பெண் பிறந்தாலே அவங்க கர்மா கடமைகள் குறையுதுன்னு அர்த்தம். பெண்ணை மடியில் வைத்து திருமணம் செய்து கொடுக்கும் போது அந்த போன ஜென்ம கர்மாக்கள் குறையுதுன்னு அர்த்தம். அதனால பெண் குழந்தைகள் பிறந்துருச்சுன்னா,
பெண் குழந்தைகளா பிறந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், போதும் பொன் அப்படின்னு கூட பெண்களுக்கு வந்து பேர் வைக்கிறாங்க.
ஆமா, இப்போ உங்களுக்கு அத்தனை பெண்கள் பிறந்தாங்கன்னா பெண்கள் சூழ இருக்கிற இடம் கிரகங்கள் ராசிகள் பாத்தீங்கன்னா கள்ளிப்பால் கொடுத்து கொன்னாங்க இல்லையா, அந்த வம்சங்கள் பாத்தீங்கன்னா பெண்ணை இழக்கும் போது அந்த கர்மா அவங்க வீட்டை விட்டு.
நான் என்ன தொழில் பண்ணாலும் அது விரக்தியில தான் ஆகுது, சோ லாபமே வரமாட்டேங்குது அப்படின்னா அதற்கும் கர்மா தான் காரணமா? சோ அதற்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கு?
சனி கேது சேர்க்கை இருந்தா கண்டிப்பாக இந்த கர்மா வந்து அவங்களுக்குள்ள ஜாயிண்டே ஆகாது. இவங்களுக்கு கண்டிப்பாக இவங்க வந்து ஜீவ சமாதி வழிபாடு, சித்தர் வழிபாடு எடுக்கணும்.
இதுல எந்த கர்மா அதிகமான பாதிப்புகளை ஏற்படுத்தும்?
அதிகமான பாதிப்பு கொடுக்கிற கர்மா வந்து பெண் சாபம். அது ஏழு தலைமுறையும் பாதிக்கும்.
இப்ப திருமண தடைக்கும் கர்மாவுக்கும் தொடர்பு இருக்கா? அதற்கு அப்படி இருந்துச்சு அப்படின்னா என்ன பரிகாரம்?
ஒரு நாலு கிரகம் கை கேது சாரத்திலே வாங்கியிருக்கு, திருமணம் ஆகாது, கண்டிப்பா ஆகாது. ஆனா பெண்ணா இருந்தால் ஔவையார் விரதம் இருக்கணும், ஆணா இருந்தால் கண்டிப்பாக அது.
சோ இவங்களோட குடும்பத்துல பெண் சாபம் இருக்கு அப்படிங்கறத எப்படி தெரிஞ்சுக்கிறது?
ஒரு வீட்டுக்குள்ள நுழையும் போதே கண்டுபிடிச்சிடலாமா, தென்கிழக்கு மூலை கண்டிப்பாக ஸ்பாயில் ஆயிரும். விஷ்ணு துர்க்கை வந்து இறை வழிபாடு, விஷ்ணு துர்க்கை சிவன் பக்கத்தில் இருக்கும் விஷ்ணு துர்க்கை, அவதான் சாபத்தை நீக்கிட்டு வெளியே போனவள்.
Aadhan Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் விஜய் பிரியா. aanmeegam தொடர்பான சந்தேகங்களுக்கு நம்ம ஒவ்வொரு நாளும் தீர்வு கொடுத்துட்டு இருக்கோம். பல முக்கிய நிகழ்வுகளை உடனடியா தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஆதன் செயலியை டவுன்லோட் பண்ணுங்க. அதற்கான லிங்க் வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்கோம். ஸோ இன்னைக்கு இந்த நிகழ்ச்சியில நம்ம கூட யார் இணைஞ்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரபல ஜோதிடர் ஜெயந்தி ரவி அவர்கள் தான் நம்ம கூட இருக்காங்க. இந்த கர்மா அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, சோ கர்மானா என்ன பண்ணும், ஒரு மனிதர் எப்படி கர்மாவனால பாதிக்கப்படுறார் அப்படிங்கிற முழு விவரத்தை நமக்காக பகிர்ந்துக்க போறாங்க. சோ அவங்க கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம்மா, நல்லா இருக்கம்மா.
இப்போ நம்ம இந்த பிறவி நம்ம எடுத்திருக்கோம்னா அதுதான் கர்மா தான் முழுக்க முழுக்க காரணமாகவே இருக்கும். இந்த பிறவில நீ என்ன அனுபவிக்கிற, என்ன நல்லதை அனுபவிக்க போறியா இல்ல கெட்டதை அனுபவிக்க போறியா அப்படிங்கிறதுக்கு முழுக்க முழுக்க காரணம் கர்மா தான். சோ அப்படி இருக்கும்போது ஒருத்தருடைய ஜாதகத்துல கர்மாவை எப்படி தெரிஞ்சுக்கிறது மேம்?
இப்போ ஒருத்தரோட ஜாதகத்தில் கடன் பட்டிருக்காங்க, போன ஜென்மத்தில் நிறைய கடனை விட்டு வச்சுட்டு வந்திருப்பாங்க. அந்த கடனை வந்து அவங்க தீர்க்க முடியாமல் ஆஹ் பாதியில அவங்க உயிர் இழந்திருக்கலாம், இல்லாட்டா எஸ்கேப் ஆகியிருப்பாங்க. ஒரு சோம்பேறித்தனம் அந்த மாதிரி எஸ்கேப் ஆகியிருக்க தன்மையும் இருக்கும் போன ஜென்மத்தில். அந்த கடனெல்லாம் நம்ம திருப்பி கொடுக்கணும்னா நம்ம ஜாதகத்தில் ஆறாம் பாவம் தான் அது செய்யும்.
அந்த ஆறாம் பாவத்துக்குள்ளதை நம்ம திருப்பி செய்தால் அந்த போன ஜென்ம கடமைகளை நம்ம நிறைவேற்றுற மாதிரி அர்த்தம். இது என்னன்னா நம்ம அந்த கால இப்ப நம்ம ஒரு குழந்தை பிறந்துருது, பெண் குழந்தை பிறந்துருச்சுன்னா ஒரு தகப்பனார் வந்து த குழந்தைய வந்து கன்னியாதானம் பண்ணுவாங்க. அந்த கன்னியாதானம் பண்றது வந்து அந்த ஆறாம் பாவத்துக்குள்ளதை போன ஜென்ம கடமையை முழுசா நிற இதான மாதிரி அர்த்தம். அந்த கன்னியாதானம் வந்து நம்ம பெண் கண் பெண்ணை வந்து நம்ம கல்யாணம் கொடுத்து கொடுக்குறாங்களே ஒரு ஆண் மகன், அவருக்கு வந்து ஒரு பெண் பிறந்தாலே அவங்க கர்மா கடமைகள் குறையுதுன்னு அர்த்தம். அது போக அந்த பெண்ணை வந்து திருமணம், அதாவது தொடையில் வைத்து பெண்ணை மடியில் வைத்து திருமணம் செய்து கொடுக்கும் போது அந்த போன ஜென்ம கர்மாக்கள் குறையுதுன்னு அர்த்தம். அதனால பெண் குழந்தைகள் பிறந்துருச்சுன்னா உங்க போன ஜென்ம பாவத்தினுடைய அளவை குறைக்கிறதுக்காக அந்த குழந்தைகள் பிறந்திருக்குது, கடமைகளை குறைக்கிறதுக்காக பிறந்திருக்குது, நம்ம கடமைகளை நிறைவேற்ற பிறந்திருக்குது அப்படிங்கிறத அர்த்தமாக எடுத்துக்கணும்.
ஓகே, சோ அப்ப பெண் முதல்ல வந்து பெண் குழந்தைகள் பிறப்பது வந்து பாவ புண்ணியங்களை வந்து நீக்கிறதுக்காக தான்.
எங்கள் நீக்கிறதுக்காக தான் பிறந்திருக்குது. அந்த பாவங்களை, நம்மளுடைய பாவங்களை முன்னோர்கள் நிறைய பாவங்கள் செய்திருப்பார்கள். நம்மளும் அந்த முன்னோர்கள் வம்சத்துலதான் நம்ம இருந்திருப்போம். அந்த இதை குறைப்பதற்காக ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்கான்னா அவளை வந்து போற்றணும். அதுதான் கர்மாவளுடைய முதல் இது. உங்களுக்கு ஒரு பெண் குழந்தை பிறந்துச்சுன்னா எனக்கு அவ்வளவுதான், இதோட ரிலீஃப் ஆகுது, அடுத்து உண்மையாச்சும் நம்ம நல்லது செய்யணும் அப்படி சொல்லிட்டு அந்த பெண் குழந்தை பேற்றி போற்றி நல்ல பெண்ணாங்கனாலே கர்மாவுடைய அளவு குறைஞ்சிரும். அது திருமணத்துக்கு செய்து வைக்கும் போது இன்னுமே அது வந்து ரொம்ப பவர்ஃபுல் ஆகும். அதுதான் ஆறாம் பாவத்தை குறிப்பதாக இருக்கும்.
ஆனா நம்ம அந்த காலத்துல இருந்தே பார்த்தோம் அப்படின்னா, அந்த குழந்தைகளை வந்து பெண் குழந்தைகள் பிறந்தாங்க அப்படின்னா அந்த கள்ளிப்பால் கொடுத்து விஷயம் பண்றாங்க.
ஆமா ஆமா
அதே மாதிரி அஹ் தனக்கு வந்து பெண் குழந்தைகளா பிறந்துட்டு இருந்துச்சு அப்படின்னா நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன், போதும் பொன் அப்படின்னு கூட பெண்களுக்கு வந்து பேர் வைக்கிறாங்க.
ஆமா
சார், எனக்கு வந்து பொண்ணு போதும், சரி இதுக்கப்புறம் ஆண் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படி பேர் வைக்கிறவங்களும் இருக்காங்கல்ல மேம்?
உம் ஆமா. அதாவது இவங்க பெண் வந்து அஷ்டலட்சுமிகள் உடையவள். பெண் தான் எல்லா கூட்டும் சேர்க்கையாக ஒரு பெண்ணை வச்சிருப்பாங்க. அஷ்டலட்சுமி நிறைந்து ஒரு பெண் வீட்டுக்கு வரணும், அதாவது மங்களகரமான ஒரு விஷயமாக ஒரு பெண்ணை அவ்வளவு அழகா எடுத்திருப்பாங்க. ஆஹ் அதாவது கூட்டா வர சொல்லுவோம். அதாவது கணபதி முப்பத்தாறு கணபதி இருப்பாங்க, பைரவர் நிறைய இருப்பாங்க. இவங்களெல்லாம் நம்ம கூட்டா வாங்கன்னு சொல்ல மாட்டோம். ஆனா அஷ்டலட்சுமியும் வீட்டுக்குள்ள மொத்தமா வாங்கன்னு சொல்லுவோம். இதை அறியாம இப்போ உங்களுக்கு அத்தனை பெண்கள் பிறந்தாங்கன்னா பெண்கள் சூழ இருக்கிற இடம் கிரகங்கள் ராசிகள் பாத்தீங்கன்னா ரிஷப ராசி வந்து பெண் சூழ்ந்த இடமாக இருக்கும். தைரியமான பெண்ணா மீனாட்சி அம்பாள், காமாட்சி அம்பாள் எல்லாமே அந்த இடம். கடகராசி ரெண்டாம் பாவம், கடகராசி நான்காம் பாவம், ஏழாம் பாவம் தொழில் ஸ்தானம், இதெல்லாமே பெண்கள் வந்து பவர்ஃபுல்லான இருக்கிற இடங்கள். இந்த பெண்கள் இவங்களுக்கு வந்து அது தெரியல. கண்டிப்பாக ஏழு பெண் எட்டு பெண் பிறந்தால் அங்க வந்து ஐஸ்வர்யம் தான் கூடியிருக்கும். அதுல ஏதாச்சும் பெண் மகாலட்சுமி அம்சத்துடையவள் பெண்ணாக பிறந்திருப்பா, ஒண்ணு தைரியலட்சுமி பிறந்திருப்பாங்க, அவ்வளவு இதா. ஆனா அவங்க நம்ம அந்த காலத்துல அந்த விவரம் இல்லாத தன்மை பா பாத்தீங்கன்னா ஜான்சி ராணியிலிருந்து கிளியோபட்ரால இருந்து எல்லாமே பாத்தீங்கன்னா அவ்வளவு வலிமை வந்தவங்களாக இருந்திருப்பாங்க. ஆனா அந்த அதெல்லாம் வந்து நிறைய பெண் பிறப்புக்கு அப்புறம் வந்த பெண்களாக தான் இருந்திருப்பாங்க. வரிசையா பெண் பிறந்திருக்க போதும்னு சொல்லி நிப்பாட்டினா அந்த பெண் பிறந்திருக்க மாட்டா. அவ்வளவு பவர்ஃபுல்லான பெண்கள். ஆனா கள்ளிப்பால் கொடுத்து கொன்னாங்க இல்லையா, அந்த வம்சங்கள் பாத்தீங்கன்னா பெண்ணை இழக்கும் போது அந்த கர்மா அவங்க வீட்டை விட்டு போகவே போகாது.
அந்த அந்த இனம் வந்து ரொம்ப அடிபட்டு இருக்கும். அதனால பெண்ணை கள்ளிப்பால் கொடுத்து அது வந்து அவங்க என்ன நினைக்கிறாங்க, வளர்ந்து அவள் கஷ்டப்படுறதை விட சிறு வயதிலே அவ போயிரட்டும், அவள் கஷ்டப்படுறதே வளர்ந்து அவ கஷ்டப்படும் போது அவ அவ வந்து அந்த கர்மாவை கழிக்க வந்த பெண். அவ எந்த கஷ்டமா இருந்தாலும் அதை கழிச்சிட்டான்னா அவள் உடலும் அந்த உயிரும் அதோட அழிஞ்சா அப்புறம் அடுத்த பிறப்பு பியூரிட்டியாக இருப்பாள். இதை தான் நம்மளோட திரௌபதி பண்ணியிருக்கா. வருஷத்துக்கு ஒரு தடவை தீ குளிப்பாள். தீ குளிச்சு தன்னை வந்து ரொம்ப பியூர் ஆக்கிக்கிட்டே இருப்பாள். அந்த கர்மாவை தொலைச்சிட்டு அப்புறமா அடுத்தால ஒரு பிறப்பு எடுக்கிற மாதிரி பிறப்பாள். அது வந்து பெண்ங்கிறவ வந்து தன்னை எரித்து எரித்து மீள்வாள். அது சீதா தேவியா இருந்தாலும் பாஞ்சாலியாக இருந்தாலும் அவங்க வந்து தன்னை எரித்து மீண்டு மீண்டு வருவாங்க. அவ்வளவு பெரிய பவர்ஃபுல்லான ஒரு பெண் வந்து ரொம்ப இதானது. அது வந்து புரியல.
ஓகே. சோ அதே மாதிரி என்ன தொழில் பண்ணாலும் அது விரக்தியில தான் ஆகுது. சோ லாபமே வரமாட்டேங்குது அப்படின்னா அதற்கும் கர்மா தான் காரணமா? சோ அதற்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா?
ஆமா, கர்மா தான் நம்ம செய்யற தொழில், நம்ம பிறப்பு, நம்ம திருமண வாழ்க்கை எல்லாமே கர்மாவுடைய சார்ந்துதான். நம்ம கர்மா வந்து போன ஜென்ம கர்மா, இந்த ஜென்ம கர்மா மட்டும் வராது. போன ஜென்ம கர்மாவும் இந்த போன ஜென்மத்தில் பேலன்ஸ் வச்ச கர்மாவும் இந்த ஜென்மத்தில் நம்ம செய்யற செயல்பாடுகளுடைய கர்மாவும் இந்த ஜென்மத்தில் வந்து பிறந்தவுடனே நீங்க என்ன செய்யறீங்கன்னு கிடையாது. அது பிறந்தவுடன் செய்யற கர்மாக்கள் வந்து உங்களை சேராது. அந்த பிறந்தவுடன் செய்யற கர்மாக்கள் உங்க தாய் தகப்பன் கர்மாவாக இருக்கும். பிறந்து உங்க செயல்களை உங்க தாய் தகப்பன் செய்யற வரைக்கும் உங்க கர்மா உங்களை தொடாது. நீங்களாக உங்க செயலை தொடரும் போதுதான் உங்களுடைய கர்மா தொடரும்.
ஓகே. சோ படிச்சு முடிச்சுட்டு வேலைக்கு போனதுக்கு அப்புறம்.
அதாவது முடிச்சு வேலைக்கு போன, ஆமா, நீங்களா உங்களுக்கு ஒரு ட்ரெஸ், இந்த ட்ரெஸ் எனக்கு நல்லா இருக்கும், இந்த மேக்கப் எனக்கு நல்லா இருக்கும், இந்த சாப்பாடு எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படி சொல்லிட்டு உங்களுக்கு சுய சிந்தனையோட நீங்களா ஒரு உங்களுடைய சேவை தேவைகளை நீங்களே பூர்த்தி செய்யும் போது உங்க கர்மா தொடங்கும்.
ஆ. ம்.
அது முன்ன வரைக்கும் அப்பா அம்மா கர்மா தான் உங்களை செயல்படுத்தும். அதனால அந்த கர்மாக்களுடைய செயல் இருக்காது. எப்போ நீங்க தொடங்குறீங்களோ அதுல இருந்து உங்க கர்மா தொடங்குது. அது நல்லது கிட்ட எல்லாம் உங்களை சார்ந்ததாக இருக்கும். அந்த செய்யும் செயலை அடுத்த உங்க உங்களுக்கு பிறக்கிற குழந்தையும் சாரும்.
ம்.
அதனால இந்த கர்மாக்கள் தொடக்கம் வந்து இதுலதான் ஆரம்பிக்குது உங்களுடைய கர்மா. இந்த கர்மாவும் போன ஜென்ம கர்மாவும் ஜாயிண்ட் ஆகும் போதுதான் உங்களுடைய கர்மாவுடைய செயல் அதிகமா இருக்கும். இது சில பேருக்கு ஜாதக ரீதியாக சனி கேது அப்படின்னு சேர்க்கை இருக்கும்.
ஓகே.
சனி கேது சேர்க்கை இருந்தா கண்டிப்பாக இந்த கர்மா வந்து அவங்களுக்குள்ள ஜாயிண்டே ஆகாது.
ஓகே.
இப்ப வந்து நம்மளுக்கு போன ஜென்ம கர்மா எல்லாமே நெகட்டிவா இருக்கணும் இல்ல, பிளஸ்ஸும் இருக்கும்.
ம்.
அப்ப பிளஸ்ஸுக்குள்ள கர்மாவும் வரணும், நெகட்டிவ்க்குள்ளதும் வரணும். நெகட்டிவும் இங்க உள்ள பிளஸ்ஸும் நெகட்டிவும் சேர்ந்தா ஓரளவு நம்ம அட்ஜஸ்ட் பண்ண முடியா இருக்கும். பிளஸ்ஸே வராம இருந்து நம்மளால மைனஸாவா இருந்தா நம்ம என்ன பண்ண முடியும்?
ஃபுல்லாவே மைனஸாவே இருந்துச்சுன்னா.
அதுதான் சனிக்கேது. போராட்டமான வேலையில் பிடித்தம் இருக்காது, வேலையை மாத்திக்கிட்டே இருப்பாங்க. ஏன் தான் வேலை செய்யறோமோன்னு இருக்கும். யாருக்கு கீழே வேலை செய்ய பிடிக்காது.
ம்.
அத எந்த யாருக்கும் எதுவும் செய்ய பிடிக்காத ஒரு நபர் தான் சனிக்கேது.
ம்.
இவங்க வந்து ரொம்ப இதா வேலை செய்யும்போது தனியா இண்டிவிஜுவலா இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே.
அந்த மாதிரி தனிமையான ஒரு வேலைக்காரர்களாக இருப்பார்கள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். இவங்களுக்கு கண்டிப்பாக இவங்க வந்து ஜீவ சமாதி வழிபாடு, சித்தர் வழிபாடு எடுக்கணும்.
ம்.
இவங்க வந்து சித்தர்னா இப்ப சனி கேது, நான் சொல்றது என்னன்னா போன ஜென்ம கர்மா கர்மாவை வந்து மூட்டமா தூக்கிட்டு வர்றதுதான் மூட்டை.
அது வந்து மூட்டைகளாக நம்ம முதுகில் சுமந்துகிட்டு இருப்போம் போன ஜென்ம கர்மாவை நம்ம பிறப்பில். அந்த மூட்டை எப்போ ஓப்பன் ஆகும்னா நம்ம செயல்களை நம்ம செய்யும் போது. அதான் பிராத்த கர்மாங்கிற ஒரு விஷயத்தை நம்ம செயலை நம்ம செய்யும் போது அந்த மூட்டைகள் வந்து ஓப்பன் ஆகும் போன ஜென்ம கர்மாவை. அப்ப நம்ம செயலை செய்யும் போது அது ஓப்பன் ஆகி அதுவும் சேர்ந்து நம்ம கர்மாவோட சேரும். அந்த மூட்டைகள் ஓப்பன் ஆகலைன்னா என்ன ஆகுறது? அப்ப அந்த மூட்டை தூக்குறவங்க யாருன்னா நம்ம மூட்டை சாமிகள் இருக்காங்க இல்லையா, கணக்கம்பட்டி மூட்டை சாமிகள் பாத்தீங்கன்னா முதுகுல மூட்டமா தான் தூக்கிட்டு இருப்பாரு.
ஆ. ஆமா. ஆமா.
அவர் பாத்தீங்கன்னா அவர் தான் சனிக்கு எதுக்கும் சரியான ஆப்டான ஒரு இது, alukku muttai சித்த சித்தர் அப்படிம்பாங்க.
ஆ, ஓகே. alukku muttai siddhar கூட சித்தர்.
அவர் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு நம்ம சனி கேது சேர்க்கை. அழுக்கு, சனிங்கனாலே அழுக்கு, கேதுன்னா நம்ம பாவ கணக்கு மூட்டைகளை சுமந்துக்கிட்டு அலைகிறார் அப்படிங்கிற மாதிரி அர்த்தம். அதெல்லாம் அவர்கிட்ட போய் உங்களை இதை வச்சா அதெல்லாம் கிளியர் பண்ணி விடுவார், அடைப்பு நீக்கிற மாதிரி. அந்த மாதிரி அவர் வந்து அவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கும். சில பேர் போவாங்க, போனோடனே போய் உட்கார்ந்தோடனே மேஜிக் நடக்கும்னு இருப்பாங்க. மேஜிக் நடக்கிறதா இருந்தா அங்கதான் எல்லாமே, மேஜிக் எல்லாம் கொடுக்க மாட்டார். மூட்டை சாமிகள் வந்து போனான்னா அடிப்பாரு, கெட்ட வார்த்தையில திட்டுவாரு, ஆஹ் அவ்வளவு சீக்கிரம் அவர்கிட்ட ஒட்டவே விட மாட்டார், விரட்டி விடுவாரு.
கண்டிப்பா.
அந்த மாதிரி பவர் உள்ளவர். அப்போ அவர் சமாதி ஆயிட்டாருன்னா நம்ம போய் ஒட்டிட முடியுமா? உடல் தான் இருக்க, ஆத்மா இருக்கும்.
கண்டிப்பா.
நம்மளை கண்டிப்பா ஃபில்டர் பண்ணிக்கிட்டு தான் இருப்பார். நம்மளை பக்குவப்படுத்த வச்சுட்டு தான் நம்ம பக்கம் நம்ம இழுப்பார். அப்பங்கும்போது போன உடனே உங்களுக்கு ஒரு மேஜிக் நடக்கணும் அப்படிங்கிறது தவறு. போனோடனே அவர் நம்மளுக்கு என்ன சோதனை கொடுத்தாலும், எப்படி அவர் உடலுடன் இருக்கும்போது எப்படி சோதிச்சாரோ அது மாதிரி ஆத்மாவும் சோதிக்கும். அந்த சோதனையை நம்ம எடுத்துக்கிட்டோம்னா அது ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு நம்மளுக்கு பலனை கொடுக்கும்.
Okay ma'am. So இப்படி எல்லாருமே ஒரு கர்மாவனால பாதிக்கப்படும் போது இதுல எந்த கர்மா அதிகமான பாதிப்புகளை ஏற்படுத்தும்?
அதிகமான பாதிப்பு கொடுக்கிற கர்மா வந்து பெண் சாபம்.
ம்.
அது ஏழு தலைமுறையும் பாதிக்கும். ஏழு தலைமுறைன்னு ஏழு பிறப்பு எடுக்கிற வரைக்கும் அந்த கர்மா வந்து அவங்கள தொட்டுக்கிட்டே இருக்கும். அது வந்து என்னன்னா பெண் சாபம் என்னன்னா நிறைய பெண்களை ஏமாத்தி, அஹ் அதாவது ஆசைப்பட்டு போற பெண்கள் வேற, ஒரு ஆண் மேல ஆசைப்பட்டு அவளா வாலண்டியரா போனா அது பிரச்சனை இல்லை. ஆனா நிறைய அந்த சில சில ஜெனரேஷன்ல ஆசையே இல்லாமல் ஒரு பெண்ணை வலுக்கட்டாயப்படுத்தி அவங்களுடைய ஆண்கிற திமிரை காமிச்சு ஒரு பெண்ணை அடிமைப்படுத்துதல், ஒரு பெண்ணை கொடுமைப்படுத்துதல், அவளுடைய சாபங்கள், அவள் குழந்தை வயிற்றுல இருக்க குழந்தையை கலைத்தல், அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அவள் அனுமதி இல்லாமல் நிறைய விஷயங்கள் செய்யும் போது அது ஏழு பிறப்புலையும் அவங்களுக்கு தொடரும். அந்த ஏழா பிறப்பு ஏழு ஜென்மங்கள் எடுக்கும் போதும் அவங்கள பின்தொட்டி இருக்கும். நான் இது மு முப்பாட்டங்காலத்து நடந்திருக்கும் சொன்னா யாருமே எடுத்துக்க மாட்டாங்க. பாத்தீங்கன்னா வயிற்று அப்படியே குழந்தைல உள்ள வயிற்று அப்படியே தள்ளி உதைச்சு அந்த குழந்தைய கலைச்சு அந்த குழந்தை அந்த பெண் அணுவா சித்திர ஆகி செத்திருப்பா. அப்ப அவள் அந்த சாகும்போது அவளுடைய எண்ணங்கள் இதெல்லாமே அந்த குடும்பத்தில் ஒரு வடுவாக இருக்கும். அது அது வடு குறைய அவ்வளவு நாள் ஆகும், ஏழு பிறப்புகள் எடுக்கும். அதெல்லாம் ரொம்ப பெரிய சாபங்களாக மாறும். பெண் சாபம் பெற்ற குடும்பம் வந்து கண்டிப்பாக தாம்பத்திய உறவுக்குள்ள இதே ஆக மாட்டாங்க. இன்னொன்னு வந்து பெண் வந்து தவறான பெண்ணாக, அந்த குடும்பத்தில் உள்ள பெண் தவறாக போகக்கூடிய சூழ்நிலை கூட ஏற்படும். அதை வந்து கழிக்கிறதுக்காக அந்த பெண்ணுடைய சாபத்தை இந்த பெண்கள் பிறந்து கழிப்பாங்க. அந்த ஆண்கள், இந்த வீட்டுல உள்ள ஆண்களுக்கு அவமானத்தை கொடுக்கிற மாதிரி பெண்கள் பிறப்பாங்க. பிறந்து இந்த ஆண்கள் தலை நிமிராதபடி அவமானமா இருக்கு, சூசைட் பண்ணிடணும், சரி ஆண்கள் சூசைட் கூட பண்ணியிருப்பாங்க இந்த பெண்ணால். ஏன்னா அந்த போன ஜென்மத்துல அந்த ஆண் அவ்வளவு படித்திருப்பான் அந்த குழந்தைய, அந்த பெண்ணை. அவ வந்து அடுத்த பிறப்பு பிறப்பெடுத்து அவமானப்படுத்தணும்னே பிறந்து அவமானப்படுத்தி அவனை உயர கொடுத்திருப்பாள். இதுதான் அங்க நடந்திருக்கும். பெண் சாபம் வந்து மிகப்பெரிய சாபத்தில் மிக மிக பெரிய சாபம். ரெண்டாவது சாபம் வந்து குருக்கள், கோயில் குருக்களை வந்து அவமதித்தல். கோயில் சாமிக்குனே அவங்க வந்து ஃபுல்லாவே அர்ப்பணம் பண்ணியிருப்பாங்க. உணர்வுகள், ஆசைகள் எல்லாத்தையுமே, சொத்து சுகம் எதுவுமே சேர்ந்திருக்க மாட்டாங்க. அப்போ உள்ள குருக்கள் அவங்க வந்து பாத்தீங்கன்னா தட்டில் விழும் காசை வைத்து உணவு உண்ணணும், அந்த மாதிரி தன்னுடைய ஆசைகள் எல்லாம் கட்டுப்படுத்தி கோயிலுக்காகவே தன் உடல் உழைப்புகள் எல்லாமே அர்ப்பணிச்சிருப்பாங்க. அந்த குருக்களை அவமதித்தால் அது மிகப்பெரிய சாபமாக வரும். அந்த மாதிரி சாபம் பெற்றவர்கள் உடல் உபாதைகள், அணு அணுவா ரத்த, அதாவது நரம்பு குத்துற, அப்படி ஊசியை வைத்து குத்துற மாதிரி இருக்கும் உடம்புக்குள். அந்த மாதிரி உள்ள உடம்பு வலிகள், ஆஹ் உடம்பால் அவங்க அவங்க அவ்வளவு ஆசைகள் இருக்கும், உடம்ப வச்சு அனுபவிக்கவே முடியாது. இதெல்லாமே அந்த குருக்களுக்கு செய்த துரோகத்தில் வர வரக்கூடிய வடுக்கள். இதெல்லாம் நம்ம வந்து எனக்கு ஏன்னா இந்த ஜென்மத்தை அவங்க ரொம்ப நல்லவங்களாவே இருப்பாங்க. அவ்வளவு நல்லவங்களா இருந்தாலும் அந்த வடுக்கள், அந்த வலிகள், அவ்வளவு நோயின் தாக்கம், இதெல்லாமே அவங்களால இது பண்ணவே முடியாது. அப்பம்போது இது இது ரெண்டு சாபங்கள் மிகப்பெரிய சாபம். கொலை கொள்ளையை விட மிகப்பெரிய சாபம் ஆஹ் கோயில் அர்ச்சகரை வந்து துன்புறுத்துதல். அதாவது ரொம்ப பியூரிட்டியான அர்ச்சகர். ஆஹ் அதாவது அர்ச்சகர்னா என்னன்னா, அதாவது நெருப்பையும் தண்ணியையும் பாதுகாக்கக்கூடியவர்கள். நம்மளுடைய நம்மளோட உடலின் முக்கிய ஆதாரமே நீரும் நெருப்பும் தான். நெருப்பு இருந்தால் ஆரோக்கியம், நீர் இருந்தாலும் ஆரோக்கியம். இந்த ரெண்டும் சரியான அளவு இருக்கணும் உடம்புல. அது ரெண்டும் சரியான இருந்தா மீதி பஞ்சபூதங்கள் சரியான அளவு படுத்தப்படும். அந்த ரெண்டையும் பாதுகாக்கிறவங்க யாருன்னா நம்மளுடைய இவங்க குருக்கள். அவங்க வந்து என்னன்னா அவங்க இருக்கும் ஏரியா வந்து பாத்தீங்கன்னா குளற்றங்கரை ஆற்றங்கரை நேர ஏரியால தான். அந்த ஏரியா வந்து மிக சுத்தமாக இருக்கும் அவங்க இருக்கும்போது. இப்பெல்லாம் இல்ல, இப்ப வந்து ஃபுல்லா ரசாயனம் கலந்துடுத்து. அது அவங்க இருக்கும்போது பயங்கர சுத்தமாகவும் இதாகவும் இருந்தது. அதே மாதிரி நெருப்பு ஹோமம் வளர்த்து அந்த நெருப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்து வளர்த்தாங்க. அந்த நெருப்பை வந்து அடிக்கடி மாதத்துக்கு ஒருத்தர் ஏதாச்சும் ஒரு ஹோமம் அதெல்லாம் அப்பம்போது அதை பாதுகாப்பு. அப்ப இரண்டுமே முக்கியமானது, நெருப்பும் நீரும் ரொம்ப முக்கியம். இந்த ரெண்டையும் பாதுகாத்தவர்கள் அவங்க தான். காலையில சந்தியாவந்தனம் பண்றதும் அதெல்லாமே ரொம்ப சூப்பர். சூரிய நமஸ்காரத்துல இருந்து நீரை வைத்தும் நெருப்பை வைத்து தான் அவங்க கான்டாக்ட் பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. அப்ப அந்த தன்மையை அவங்க குறைச்சாங்கன்னா இவங்களுக்கு இந்த குறைகள் வரும்.
இப்ப திருமண தடைக்கும் கர்மாவுக்கும் தொடர்பு இருக்கா? அதற்கு அப்படி இருந்துச்சு அப்படின்னா என்ன பரிகாரம்?
துறவரம் மேற்கொள்ளவங்க பரிகாரம் சொல்லக்கூடாது. இப்போ நான் ஒரு ஜாதகத்தை பார்த்தேன், ஃபுல்லா கேதுச்சாரம், ஒரு நாலு கிரகம் கை கேதுச்சாரத்திலே வாங்கியிருக்கு, திருமணம் ஆகாது, கண்டிப்பா ஆகாது.
ம்.
ஆனா எனக்கு புரியுது, அவங்க கேக்குறாங்க, ஆஹ் திருநெல்வேலிக்காரங்க, எனக்கு மனசு ஆகாதுன்னு சொன்னா அவங்க ரொம்ப ஃபீல் ஆவாங்க.
ம். ம்.
ஆனால் இங்க ஒரு இடம் ஔவையார் வழிபாடு இவங்க பண்ணியிருப்பாங்கன்னு மட்டும் தெரிஞ்சிருச்சு.
ம்.
உங்க குடும்பத்துல யாராச்சும் ஔவையார் வழிபாடு பண்ணியிருக்கீங்களா? ஆமா பண்ணியிருக்காங்க.
ம்.
தயவு பண்ணி திரும்பி அதை தொடருங்க.
ம்.
நடக்குதோ இல்லையா தெரியாது, ஆனா அதோட மனப்பக்குவம் கொண்டு வந்துரும்.
ம்.
ஔவையார் வழி அந்த ஔவையார் வழிபாடு எடுத்துட்டு வர்றது பெண்களா இருந்தால் ஔவையார் வழிபாடு எடுத்துட்டு வரும்போது அதோடைய முதிர்ச்சி, ஒரு நம்மளுடைய அனுபவத்திறன், ஔவையாருக்கு எவ்வளவு அனுபவம் இந்த திருமண வாழ்க்கையை பற்றியும் தன்னுடைய இளமையை பற்றியும் ஒரு அனுபவத்தில் இருந்து அவர் முதிர்ந்தாங்க இல்லையா, அந்த அனுபவம் வந்து அந்த ஔவையார் விரதம் கொடுக்கும்.
ஓகே. ம். ம். கண்டிப்பா. ம்.
ஆனா பெண்ணா இருந்தால் ஔவையார் விரதம் இருக்கணும், ஆணா இருந்தால் கண்டிப்பாக அது ஜீவ சமாதி வழிபாடு எடுக்கணும்.
ம்.
ஜீவசமாதி வழிபாடுனா இப்போ ஒவ்வொருத்தர் நட்சத்திரத்துக்கும் ஒரு ஜீவசமாதி, அந்த மாதிரி நட்சத்திரத்தை பத்தி அவங்க ஜீவசமாதி வழிபாடு எடுக்கலாம்.
ம்.
உங்களை அந்த மாதிரி நட்சத்திர வழிபாடு ஜீவசமாதி எடுக்க முடியலன்னா பதாஞ்சலி முனிவருடைய வழிபாடு எடுக்கணும். அது வந்து திருமணத்துக்குள்ள இடத்துக்குள்ளேயதாக இருக்கும்.
ஓகே.
அது வந்து பதாஞ்சலி முனிவர் வந்து கை கால்களை வந்து அப்படி பற்றி கொள்ளும் தன்மை முடியும், அப்படியே வளர்ச்சி அப்படியே ஒரு யோகா பண்ணுவார்.
ஓகே.
அந்த அதே அந்த அதாவது எப்படின்னா கொடி கொடிமரம் வளையிற மாதிரி வளையும் அவர் கை கால்கள்.
ம்.
அப்ப அந்த கொடிமர வளைவு வந்து யாரு எப்படின்னா நம்மளுடைய பற்றுகள் எல்லாமே அந்த கொடிமரம் போலதான், ஒரு உறவு பற்று எல்லாமே அந்த கொடிமரம் சுற்றுறது போலதான் இருக்கும்.
ம்.
அதனால பதாஞ்சலி முனிவர் எடுத்துக்கிட்டீங்கன்னா உறவு மேல ஒரு பற்று ஏற்படும்.
ம்.
அந்த பற்று ஏற்படும் போது உங்களுக்கு அந்த உறவுகள் மேல ஒரு திருமண வாழ்க்கை வரும்.
ஈர்ப்பு, ஈர்ப்பு. ஓகே.
ஏன்னா அந்த தவம் இருந்து வந்தா என்ன பண்ண முடியும்? அப்ப பதாஞ்சலி முனிவர்கிட்ட தான் எடுக்க முடியும்.
இப்போ பொதுவா வந்து கர்மா, ஸோ இதுதான் வந்து எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம். கர்மா கர்மாக்குன்னே வகைகள்லாம் இருக்கா மேம்? ஸோ அப்படி இருந்துச்சுன்னா என்னென்ன வகைகள்லாம் கர்மாவில் இருக்கு?
கர்மால வந்து சஞ்சீத கர்மா, பிராத்த கர்மா, ஆகாமி கர்மா அப்படின்னு சொல்லிட்டு மூணு கர்மாக்கள் சொல்லுவாங்க. சஞ்சீத கர்மாங்கிறது வந்து போன பிறப்பில் உள்ள கர்மாக்கள். போன பிறப்பில் நீங்க செய்த கர்மாக்கள் பேலன்ஸ் இருக்கும், நல்லது கெட்டது ரெண்டுமே பேலன்ஸ் வைத்து வர்றதுதான் கர்மா. அந்த பேலன்ஸ் வந்து நீங்க அடுத்த பிறப்பு இருக்கும்போது உங்க முதுகுல வந்து அந்த ஆமை ஓடு எப்படி தூக்கி இருக்குமோ அது போல உங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத ஒரு ஓட்டை வந்து உங்க மேல சுமத்தி வச்சிருப்பாங்க.
ம்.
அதுதான் சஞ்சித கர்மா. அந்த ஓடு வந்து உங்களுக்கு எப்ப வந்து ரிலீஃப் ஆகுங்கிறது உங்க செயல்களை நீங்க செய்யும் போது அந்த சஞ்சித கர்மா ரிலீஃப் ஆகும். பிராத்த கர்மா வந்து இப்ப இந்த ஜென்மத்தில் நீங்க செய்யக்கூடிய செயல்களை வைத்துதான் பிராத்த கர்மா இருக்கும்.
ம்.
இந்த சஞ்சித கர்மா பிராத்த கர்மா இரண்டும் சேர்ந்துதான் உங்க வாழ்க்கையை வழி நடத்தும். இந்த சஞ்சித கர்மா வந்து உங்களுடைய ஜாதக கட்டத்தில் சேவிங்ஸ் ஆகிற இடம் வந்து என்னன்னா இந்த பத்தாம் இடத்தை சொல்லலாம்.
ம்.
ஓகேங்களா? பத்தாம் வீடு உங்க காலபுருஷ தத்துவத்தில் பத்தாம் வீடு மகர ராசி. அதுதான் உங்களுடைய அதுதான் உங்களுடைய பேர் புகழ் எல்லாமே சேர்ந்து இருக்கிறது. இது ரெண்டும் ஜாயிண்ட் ஆகி எங்க நிக்கும்னா கும்பராசியில உட்காந்துருக்கும்.
ம்.
இந்த கும்பராசி தான் உங்களுடைய பிறப்பினுடைய ச துவக்கம். அதாவது பதினாறு நம்ம கும்பராசியிலிருந்து உங்களுடைய பிறப்பு சனி வந்து எங்க இருக்குன்னு பார்க்கணும். இப்போ என்னுடைய பிறப்பு சனி மிதுன ராசியிலிருந்து ஐந்தாம் வீடு. நான் வந்து எல்லா சௌபாக்கியமும் அனுபவிக்கக்கூடிய ஒரு பெண்ணாக பிறந்திருப்பேன். எல்லா சந்தோஷத்தையும் எல்லாத்தையும் அனுபவிக்கக்கூடிய, அதாவது கும்பத்திலிருந்து என்னுடைய சனி மிதுனத்தில் இருப்பதான் அஞ்சாம் வீட்டுல இருக்குது. அதனால குழந்தை எல்லா சந்தோஷங்கள் நிறைந்த ஒரு பெண்ணாக இருப்பாள், எல்லா புகழ் எல்லாமே கிடைக்கக்கூடிய பெண் அப்படிங்கிறத காமிக்கக்கூடியதாக இருக்கும். இத மாதிரி உங்க கும்பராசில இருந்து உங்க சனி எங்க இருக்குது, ஏன்னா அந்த சஞ்சித கர்மமும் பிரார்த்த கர்மமும் சேவிங்ஸாக இருக்கிறது கும்பராசி, போன ஜென்ம கர்மா இருக்கிறது மகர ராசி.
ம்.
இது ரெண்டு ராசி தான் க-, கர்மாவுடைய தூக்கி வைக்கிற இடம்.
ஓகே.
இந்த ரெண்டு ராசிக்குள்ளதை வைத்துதான் நம்ம சொல்ல போறோம். ஆனா போன ஜென்ம கர்மாவை வந்து மகர ராசியாவும், சஞ்சித கர்ம பிரார்த்த கர்மாவும் சேர்த்து வைக்கிற இடம் வந்து கும்ப ராசியாகவும் வச்சுட்டு, ஆகாய கர்மா இது வந்து என்னன்னா இந்த ரெண்டையும் இந்த ரெண்டு கர்மாவும் சேர்ந்து செய்யற விஷயங்கள் சில சமயம் நம்மளால செய்ய முடியாது.
ம். ம்.
சில சமயத்தில் நம்ம ஒ-, நம்ம வந்து ஒத்துழைக்க மாட்டோம், நம்மள அந்த கர்மாக்களோட பேலன்ஸ் நிற்கும், அதை வந்து அடுத்த பிறப்புக்கு எடுத்துட்டு போகும். இந்த சஞ்சித கர்மாவாக எடுத்துக்கொண்டு உருமாறி ஆகாய கர்மாவுக்குள்ள ஓடிடும். அது அடுத்த ஜென்மத்துக்கு கொண்டு போகிற கர்மாவாக இருக்கும்.
ஓகே. ஓகே.
அது மேக்சிமம் நம்ம இந்த ஜென்மத்துல நம்ம கர்மாக்களை தீக்கணும் அப்படிங்கறதுதான் இது.
ம். Okay ma'am. So நிறைய விஷயங்கள் பேசணும். அதுல குறிப்பா ஒரு விஷயம் சொல்லியிருந்தீங்க, ஆஹ் பெண் சாபம் வந்து வாங்கவே கூடாது, ஸோ அதுதான் வந்து பரம்பரை பரம்பரையா வந்து தொடர்ந்து எல்லாரையுமே வந்து பாதிக்கும் அப்படின்னு. சோ இவங்களோட குடும்பத்துல பெண் சாபம் இருக்கு சோ அப்படிங்கறத எப்படி தெரிஞ்சுக்கிறது? சோ அதுல இருந்து விடுபடுவதற்கு ஏதாவது பரிகாரங்கள் இருக்கா?
ஒரு வீட்டுக்குள்ள நுழையும் போதே கண்டுபிடிச்சிடலாமா? ஒரு வீட்டுக்குள்ள நுழையும் போது இந்த இடத்துல பெண் சாபம் இருக்குன்னா தென்கிழக்கு மூலை கண்டிப்பாக ஸ்பாயில் ஆயிருக்கும். நான் அதை வந்து தென்கிழக்கு மூளை தான் ஸ்பாயில் ஆனாலே அந்த பெண் வந்து ரொம்ப, அது மாதிரி ஒரு பெண்ணினுடைய கர்ப்பப்பை வந்து ரொம்ப வீக் ஆயிரும். ஒரு கர்ப்பப்பை அவர் குழந்தை உள் உண்டாக தகுதி இழப்பா, இல்லாட்டா ஓவர் ப்ளீடிங் அந்த மாதிரி அவ வந்து எப்பவுமே வீட்டை விட்டு வெளியே தள்ளி நிக்கிற மாதிரியே இருப்பா. அந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து கண்டிப்பாக பெண் சாபம் இருக்கும். ஒரு பெண் வந்து அகார ம-, மரணம் அடைஞ்சிருப்பா, ரொம்ப வலிகளோட மரணம் அடைஞ்சிருப்பா அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இதை தெரிஞ்சுக்கிட்டே நம்ம வீட்டில் வந்து சுமங்கலி பெண்களை அடிக்கடி வர வைத்தல், அப்புறம் க-, இந்த சிறு குழந்தைகள் பெண் குழந்தைகளை வர வைத்து அவங்களுக்கு ட்ரெஸ்ஸு, ட்ரெஸ்ஸை விட அவங்களுக்கு மேக்கப் செட் ரொம்ப பிடிக்கும் அந்த குழந்தைங்களுக்கு. அந்த குழந்தைங்க வந்து வீட்டுல மேக்கப் செட்டும் இந்த விளையாடுற பொருட்களும் வாங்கி கொடுத்தீங்கன்னா சி-, சிரிச்சுக்கிட்டே வெளியே போகும்போது தோசை அளவு குறையும். அது எவ்வளவுத்துக்குள்ள நீங்க அந்த அதுக்கு ஸ்பான்சர் பண்றீங்களோ அவ்வளவுத்துக்குள்ள உங்க வீட்டினுடைய பெண் சாபத்தன்மை குறையும். இந்த தென்கிழக்கு மூளை எப்படி ஸ்பாயில் ஆயிருக்குன்னா, நீர் சிந்துதல், டாய்லெட் வச்சுக்கிறது, ம-, மச்சிப்படி வைக்கிறது, இந்த மாதிரி வைக்கும்போது அந்த தென்கிழக்கு மூளை வந்து இருள், அதாவது ரொம்ப இருள் அடைந்து ஆஹ் ஒரு, ஒரு ஒளித்தன்மையே இல்லாமல் ஒரு அப்படி இருக்கிற இடம் வந்து ரொம்ப, அதாவது ஒட்டடை தூசிகள் அந்த மாதிரி அடைஞ்சு ஒரு பாழடைஞ்ச தன்மையும் இருக்கிற மாதிரி இருந்தா கண்டிப்பாக அந்த வீட்டில் பெண்கள் உருவே ஆகாது. அதே மாதிரி பெண்ணால் நல்லதே நடக்காது.
ஓகே. சோ இதெல்லாம் வந்து தெரிஞ்சுக்கலாம்.
வந்து காமிச்சு
சோ அப்படி பெண் சாபம் இருந்துச்சுன்னா அதுக்கு ஏதாவது பரிகாரங்கள் மூலியமா மாற்ற முடியுமா மேம்?
ஒண்ணு ப-, பரிகாரம் இந்த கொ-, குழந்தைங்க குட்டி குட்டி குழந்தைங்களை வர வைக்கிறது சுமங்கலி பூஜை. இன்னொன்னு விஷ்ணு துர்க்கை. விஷ்ணு துர்க்கை வந்து இறை வழிபாடு, விஷ்ணு துர்க்கை சிவன் பக்கத்துல இருக்கும் விஷ்ணு துர்க்கை, அவதான் சாபத்தை நீக்கிட்டு வெளியே போனவள் அப்படிங்கிற மாதிரி. இந்த விஷ்ணு து-, துர்க்கை வந்து எந்தெந்த அம்சமெல்லாம் சொல்லலாம். நான் பாக்குற அம்சம் வந்து கிருஷ்ணா பிறப்பதுக்கு முன்னுக்கிட்ட ஒரு துர்க்கை வருவா, அவ வந்து சாபத்தை கு-, கொடுத்துட்டு போவா. அதாவது கம்சனுக்கு வந்து உன்னை அழிக்கிறதுக்கு ஒருத்தன் வருவான்னு சொல்லிட்டு அவ வந்து கொடுத்துட்டு அந்த ரூபம் தான் விஷ்ணு துர்க்கை ரூபமாக நான் பாக்குறது. அவ வந்து நம்மளுடைய கெட்டதுகளை எல்லாம் அழித்து நம்ம நல்லதை வெளி கொடுத்து கொண்டு வருவா. அதனால் வெள்ளிக்கிழமை ராகு காலத்தில் விஷ்ணு துர்க்கை வழிபாடு மிக சிறப்பாக இருக்கும்.
கர்மாவால ஒரு குடும்பம் எந்த அளவுக்கு பாதிக்கப்படும் அப்படிங்கிறத முழு விவரமா எங்களுக்காக கொடுத்திருந்தீங்க. இந்த ஒரு நேர்காணல் எங்களுக்காக கொடுத்ததற்கு ரொம்ப நன்றி.
நன்றி மேம்.